ஐரோப்பிய அணுத்துகள்கள் ஆராய்ச்சி மையத்திலிருந்து சக்தி வாய்ந்த ஆன்டிமேட்டர் உருளை திருடப்படுகிறது. கத்தோலிக்க கிறிஸ்துவர்களின் தலைவரான போப் கொல்லப்படுகிறார். அடுத்த போப்பாக தேர்ந்தெடுக்கப்படும் பட்டியலில் உள்ள முக்கியமான நான்கு பேர் கடத்தப்படுகின்றனர். உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் டான் பிரவுனின் நாவலை தழுவி வெளியான ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமோன்ஸ் என்ற ஆங்கில படத்தில் வரும் தொடக்க காட்சிகள் இவை. கிறிஸ்துவத்தை அழிக்க நினைக்கும் இலுமினாட்டிகளே இதற்கு காரணம் என்ற வகையில் படம் நகரும். யார் இந்த இலுமினாட்டிகள்? இவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் என்ன சம்பந்தம்? இலுமினாட்டிகள் உலகை ஆள நினைப்பது உண்மையா? அதற்கான ரகசிய முயற்சியில் அவர்கள் ஈடுபடுகிறார்களா? ஹிட்லர் ஒரு இலுமினாட்டி, ஸ்டாலினும் இலுமினாட்டி என்று தொடங்கி அமெரிக்க அதிபர் கென்னடியை கொன்றது இலுமினாட்டிகள், அமெரிக்க இரட்டை கோபுரம் தாக்குதலுக்கு காரணம் இலுமினாட்டிகள் என்று தொடர்ந்து தற்போது நடிகர் கமல்ஹாசன் ஒரு இலுமினாட்டி என்பது வரை இலுமினாட்டிகள் தொடர்பான கற்பனை கதைகள் தொடர்கின்றன. லத்தீன் மொழியில் illuminatis என்பதற்கு ஞானம் பெற்றவர்கள் என்று அர்த்தம். வரலாற்றில் சில ரகசிய சமூக அமைப்புகள் இந்த பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றன. அதேபோல் சில கற்பனை அமைப்புகளையும் இலுமினாட்டிகள் என்று அழைக்கின்றனர். இலுமினாட்டிகள் என்ற பெயரின் அர்த்தத்தையும் ஆதாரப்பூர்வமாக கற்பனையாகவும் அவர்களுக்கு வழங்கப்படும் உருவகத்தையும் வைத்து பார்க்கும்போது நிலவும் சமூக அமைப்பின் பிற்போக்குத்தனத்தை சுட்டிக்காட்டும் நபர்களாகவே இலுமினாட்டிகள் இருந்துள்ளனர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். கோபர்னிகஸின் சூரிய மைய கோட்பாட்டை ஆதாரங்களுடன் நிரூபிக்கும் புத்தகத்தை ஆயிரத்தி அறுநூற்றி பத்தாம் ஆண்டு கலீலியோ வெளியிட்டார். அந்த புத்தகத்தில் அண்மையில் அவர் கண்டுபிடித்த டெலஸ்கோப் மூலம் கிடைத்த ஆதாரங்களின் மூலம் சூரியனை மையமாக வைத்து பூமி அதை சுற்றி வருவதை விளக்கியிருந்தார். கலீலியோவின் கண்டுபிடிப்பு கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு எதிராக அமைந்ததால் கத்தோலிக்க திருச்சபை அந்த புத்தகத்திற்கு தடை விதித்தது. சூரிய மைய கோட்பாட்டை விளக்குவதற்கும் கற்பிப்பதற்கும் பொது இடத்தில் அது குறித்து பேசுவதற்கும் கலீலியோவிற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த தடைகள் கலீலியோவின் வானவியல் ஆர்வத்தை கட்டுப்படுத்தவில்லை. பூமி சுற்றுவதே கடல் அலைகள் உருவாக காரணம் என்பதை அறிவியல் பூர்வமாக விளக்கிய கலீலியோ ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சூரிய மைய கோட்பாட்டை விளக்கும் மற்றொரு புத்தகத்தை வெளியிட்டார். இதனால் கோபமடைந்த கத்தோலிக்க திருச்சபை மத நம்பிக்கை மீது வேண்டுமென்றே சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றார் என்று அவர் மீது குற்றம் சாட்டியது. இந்த குற்றச்சாட்டை விசாரித்த திருச்சபையின் உச்சபட்ச விசாரணை அமைப்பு கலீலியோவுக்கு ஆயுள் சிறை தண்டனை விதித்தது. வானவியல் அற்புதத்தை அறிவியல் பூர்வமாக விளக்கிய கலீலியோ மதத்தின் பெயரால் தனது இறப்பு வரை வீட்டுச் சிறையில் அடைக்கப்பட்டார். கலீலியோவை போல் பல கண்டுபிடிப்பாளர்கள் மதத்தின் பெயரால் ஒடுக்குமுறைக்கு ஆளாகினர். ஒருபுறம் இந்த மத பிற்போக்குத்தனம் நீடித்தாலும் மாறிவந்த பொருளாதார சூழ்நிலை பல புதிய தத்துவங்கள் உருவாவதற்கும் மக்கள் அதை நோக்கி செல்வதற்கும் காரணமாக அமைந்தது. ஐரோப்பாவின் இந்த மறுமலர்ச்சி காலத்தில் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கருத்தியலும் உருவானது. கொடுங்கோல் மன்னர்களாலும் பிற்போக்கு மத அமைப்புகளாலும் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட மக்கள் இந்த கருத்தியலால் ஈர்க்கப்பட்டனர். கலீலியோ மரணமடைந்து ஒரு நூற்றாண்டிற்கு பிறகு மூட நம்பிக்கைகளையும் அநீதியான கட்டுப்பாடுகளையும் எதிர்ப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு ரகசிய அமைப்பு ஜெர்மனியில் உருவானது. வரலாற்றில் இந்த அமைப்பே பொதுவாக இலுமினாட்டி என்று அழைக்கப்படுகிறது. Ingolstadt பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிய Adam Weishaupt ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய மாணவர்கள் நான்கு பேருடன் இணைந்து இலுமினாட்டி அமைப்பை உருவாக்கினார். கிரேக்க நம்பிக்கையின் அடிப்படையில் அறிவின் கடவுளாக கருதப்படும் மினர்வா அமைப்பின் சின்னமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. கிரேக்க வீரர்களின் பெயர்களால் இதன் உறுப்பினர்கள் அழைக்கப்பட்டனர். உறுப்பினர்களுக்குள்ளான தகவல் பரிமாற்றத்திற்கு பல்வேறு ரகசிய உத்திகள் கையாளப்பட்டன. அப்போதைய சமூக சூழலை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மாணவர்கள் தொடங்கி மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், அரசு அதிகாரிகள், போர்ப்படை தளபதிகள் மற்றும் சிற்றரசர்கள் வரை இந்த அமைப்பில் உறுப்பினர்களாக இருந்தனர். அமைப்பின் உறுப்பினர்களுக்கு தத்துவம், அறிவியல் போன்ற முற்போக்கு கருத்துக்கள் போதிக்கப்பட்டு பல்வேறு துறைகளில் அவற்றை பரவச் செய்வதே இலுமினாட்டிகளின் நோக்கம். ரகசிய செயல்பாட்டின் மூலம் அரசின் அதிகார துஷ்பிரயோகத்தையும் பொது வாழ்க்கையில் மதத்தின் தலையீட்டையும் எதிர்த்து முற்போக்கான புதிய உலக ஒழுங்கை கட்டமைக்க வேண்டும் என இலுமினாட்டிகள் விரும்பினர். கத்தோலிக்க தேவாலயங்களின் நெருக்கடியால் பவேரிய அரசர் சார்லஸ் தியோடர் இலுமினாட்டி அமைப்பிற்கு தடை விதித்தார். அரசின் அடக்குமுறைக்கு எதிராக ரகசியமாக செயல்பட்ட இலுமினாட்டிகளே பிரெஞ்சு புரட்சிக்கு முக்கிய காரணம் என்பதை நம்புபவர்களும் உண்டு. இரண்டு உலகப் போர்களுக்கும் காரணம் இலுமினாட்டிகளே என்று கூறுபவர்களும் உண்டு. இலுமினாட்டிகள் குறித்து ஆதாரமற்ற பல்வேறு கதைகளும் உலவி வருகின்றன. மனித இனத்தின் பாவத்தை தீர்ப்பதற்காக பிறந்த இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திற்கு திரும்புவார் என்று கிறிஸ்துவம் கூறுகின்றது. இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னர் ஒரு குறுகிய காலம் சாத்தான் இந்த உலகத்தை ஆழ்வான் என்று பைபிள் கூறுகிறது. அவன் கடவுளுக்கு நிகரான அனைத்து சக்திகளையும் பெற்றவனாக இருப்பான் என்று யோவானின் வசனங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தீர்க்க தரிசனத்தை ஒத்த நிகழ்வுகளை வரலாறு நெடுகிலும் பார்க்க முடிகிறது. அதாவது இந்த உலகம் முழுவதையும் தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர முயன்ற அலெக்சாண்டர் தொடங்கி அமெரிக்க அதிபர்கள் வரை பலர் ஆன்டி கிரைஸ்ட்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். ஆனால் பைபிள் கூறுவது போல் அந்த ஆன்டி கிரைஸ்ட்களின் மறைவிற்கு பிறகு இதுவரை கிறிஸ்து வரவில்லை. ஆனால் ஆன்டி கிரைஸ்ட்கள் மட்டும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றனர். ஒருபுறம் ஆன்டி கிரைஸ்ட் பிறந்து விட்டார் என்று கூறுபவர்கள் மத்தியில் இலுமினாட்டிகள் ஆன்டி கிரைஸ்டின் வருகைக்காக ஏற்பாடுகளை செய்து வருவதாக கூறுபவர்களும் உண்டு. அனைத்து உலக நாடுகளின் மீதும் ஆளுகை செலுத்த முயலும் அமெரிக்க அதிபர்கள் அனைவரும் இலுமினாட்டிகளே என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இதற்கு ஆதாரமாக அவர்கள் எடுத்துக்கொள்வது அமெரிக்க டாலரில் உள்ள இந்த அடையாளம். மறுமலர்ச்சி காலத்தில் ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவில் செயல்பட்ட பல சமூக சீர்திருத்த அமைப்புகளில் ஃப்ரீமேசன்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த அமைப்பின் லட்சினையில் பிரமிட் போன்ற முக்கோண அமைப்பு, அதன் மேல் ஒரு கண்ணும் இருப்பதை பார்க்கலாம். இதே போன்ற ஒரு லட்சணையை அமெரிக்க டாலரின் பின்புறத்திலும் பார்க்கலாம். இதற்கு கீழ் லத்தீன் மொழியில் எழுதப்பட்டுள்ள இந்த வாக்கியத்திற்கு யுகத்தின் புதிய ஒழுங்கு என்று அர்த்தம். அமெரிக்காவின் முதல் அதிபர் ஜார்ஜ் வாஷிங்டன் உட்பட அமெரிக்காவை உருவாக்கிய பல முக்கிய தலைவர்கள் ஃப்ரீமேசன் அமைப்பின் ஆதரவாளர்களாக இருந்துள்ளனர். ஜெர்மனியில் உருவான இலுமினாட்டி அமைப்பை சேர்ந்தவர்கள் ஃப்ரீமேசன்களுடன் ஊடுருவி வேலை செய்துள்ளதை வரலாற்றில் பார்க்க முடிகிறது. டாலரில் பொறிக்கப்பட்டுள்ள ஃப்ரீமேசன்களின் லட்சினை, லத்தீன் மொழியில் எழுதியுள்ள இலுமினாட்டிகளின் லட்சியம், இவற்றை தாங்கள் முன்வைக்கும் கருத்திற்கு ஆதாரமாக பயன்படுத்திக் கொள்ளும் சிலர் ஆன்டி கிரைஸ்ட்களின் வருகையை உறுதிப்படுத்த இலுமினாட்டிகள் அமெரிக்காவையும் அமெரிக்க அதிபர்களையும் பயன்படுத்திக் கொள்வதாக கூறி வருகின்றனர். இலுமினாட்டிகளின் லட்சியமான புதிய உலக ஒழுங்கு என்பது ஆன்டி கிரைஸ்டின் ஆட்சியை குறிப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். இது உண்மையா? அப்படி இல்லை என்றால் இந்த அடையாளங்களின் அர்த்தம் என்ன? அமெரிக்க டாலரில் உள்ள பதிமூன்று படிநிலைகளை கொண்ட பிரமிட் அமெரிக்கா உருவான காலத்தில் இருந்த பதிமூன்று குடியேற்ற பிரதேசங்களை குறிக்கிறது. இதன் உச்சியில் உள்ள கண் கடவுள் அனைத்தையும் பார்க்கின்றார் என்பதை உருவகப்படுத்தும் வகையில் பொறிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. லத்தீன் மொழியில் பொறிக்கப்பட்டுள்ள யுகத்தின் புதிய ஒழுங்கு என்ற வார்த்தை அமெரிக்காவின் லட்சணையை உருவாக்கியவர்களில் ஒருவரான சார்லஸ் தாமஸால் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த கண்ணையும் முக்கோணத்தையும் இலுமினாட்டிகளின் அடையாளமாக இன்றும் நம்பி வருகின்றனர். மற்றொரு வகையில் கிறிஸ்துவத்தை இலுமினாட்டிகள் போன்ற ரகசிய அமைப்பினருடன் இணைத்து பேசுவதற்கு காரணமாக அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் வெளியான The Holy Blood and the Holy Grail என்ற நாவல். அதன் பின் வெளியான டான் பிரவுனின் ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமோன்ஸ் மற்றும் த டாவின்சி கோட் நாவல்களும் இதை தழுவி வெளியான திரைப்படங்களும் இலுமினாட்டிகள் குறித்த கதைகளை உலகின் மூலை முடுக்குகளுக்கும் எடுத்துச் சென்றது. என்னோடு உணவருந்தும் உங்களில் ஒருவரால் நான் காட்டிக் கொடுக்கப்படுவேன் என்று சிலுவையில் அறையப்படுவதற்கு முதல் நாள் இரவு சீடர்களுடன் உணவருந்தும் போது இயேசு கிறிஸ்து கூறினார். இந்த நிகழ்வை உலக புகழ்பெற்ற ஓவியர் லியோனார்டோ டாவின்சி ஓவியமாக வரைந்துள்ளார். லாஸ்ட் சப்பர் என்று அழைக்கப்படும் இந்த ஓவியத்தில் ஒரு ரகசியத்தை டாவின்சி மறைமுகமாக வெளிப்படுத்துவதாக டான் பிரவுன் தனது நாவலில் தெரிவித்துள்ளார். இயேசு கிறிஸ்து தனது சீடர்களுடன் திராட்சை ரசம் அருந்திய புனித கோப்பை அந்த ஓவியத்தில் இல்லாததை சுட்டிக்காட்டும் டாவின்சி அந்த கோப்பை ஓவியத்தில் வேறு வகையில் உருவகப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறுகின்றார். இயேசுவின் வலதுபுறத்தில் இருப்பது பெண் தன்மையில் இருக்கும் அவருடைய சீடர் யோவான் என்று இதுவரை நம்பப்பட்டு வருகிறது. ஆனால் அது உண்மையில் பெண் என்று கூறும் டான் பிரவுன் அவர்தான் இயேசுவின் மனைவி மேரி மேக்டலின் என்றும் கூறுகின்றார். இயேசு கிறிஸ்துவிற்கும் மேரி மேக்டலினுக்கும் இடையில் உள்ள வி வடிவ இடைவெளியை டாவின்சி புனித கோப்பையாக உருவகப்படுத்தியுள்ளார் என்று கூறும் டான் பிரவுன் we வடிவத்திற்கான மற்றொரு அர்த்தத்தை கூறுகின்றார். பழங்காலத்தில் பெண்களை குறிக்க பயன்படுத்தப்படும் இந்த வி வடிவம் பெண்களின் கர்ப்பப்பையை குறிக்கவும் பயன்படுத்தப்படும். இதை சுட்டிக்காட்டும் டான் பிரவுன் கிறிஸ்துவத்தின் அடிப்படையையே தகர்க்கக்கூடிய ஒரு தர்க்கத்தை முன்வைக்கிறார். அந்த கடைசி இரவு விருந்து நடந்த சமயத்தில் மேரி மேக்டலின் இயேசுவின் குழந்தையை சுமந்து கொண்டிருந்ததாகவும் அதை உருவகப்படுத்தவே டாவின்சி இந்த வி வடிவத்தை பயன்படுத்தினார் என்பதும் டான் பிரவுனின் வாதம். இயேசுவின் மரணத்திற்கு பிறகு மேரி மேக்டலினுக்கு சாரா என்ற குழந்தை பிறந்ததாகவும் இயேசுவின் அந்த இரத்த வழி தற்போது வரை தொடர்ந்து வருவதாகவும் தனது நாவலில் டான் பிரவுன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நாவலை தழுவி எடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான த டாவின்சி கோட் திரைப்படம் உலக அளவில் மிகப்பெரிய வசூலை அள்ளினாலும் அதே அளவிற்கு எதிர்ப்பையும் சம்பாதித்தது. கிறிஸ்துவத்தை பொறுத்தவரை இயேசு கடவுளின் குழந்தை. அவர் சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து தனது பிதாவை அடைந்தார். ஆனால் இயேசுவிற்கு குழந்தை இருந்தது என்பதும் அந்த இரத்த வழி தற்போது வரை தொடர்கிறது என்பதையும் ஆதாரப்பூர்வமாக நிரூபிப்பதன் மூலம் கலீலியோவை போன்ற முற்போக்காளர்களுக்கு தண்டனை வழங்கிய கத்தோலிக்க மதத்தின் அடிப்படையை வீழ்த்த முடியும். அதற்கு இயேசுவின் இரத்த வழியில் வந்த அடுத்தடுத்த தலைமுறையினரை பாதுகாக்க வேண்டும். சரியான சந்தர்ப்பத்தில் இந்த உண்மையை உலகறிய செய்ய வேண்டும். அதுவரை இது குறித்து ரகசியம் பாதுகாக்கப்பட வேண்டும். உலகையே தலைகீழாக திருப்பி போடும் இந்த அதிரகசியத்தை இலுமினாட்டிகள் போன்ற பிரையாரி ஆஃப் சியோன் என்ற ரகசிய அமைப்பு பாதுகாத்து வருவதாக டான் பிரவுன் கூறுகின்றார். ஆன்டி கிரைஸ்டின் வருகைக்காக இலுமினாட்டிகள் மறைமுகமாக வேலை செய்து வருவதை நம்புபவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்த வழி பாதுகாக்கப்பட்டு வருவதாகவும் அவர்களுக்கும் கத்தோலிக்கத்தின் தலைமையிடமான வாட்டிகனுக்கும் இடையில் மறைமுக போர் நடைபெற்று வருவதாகவும் நம்புகின்றனர். இதுவே டான் பிரவுனின் மற்றொரு நாவலான ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமோன்ஸின் கதைக்கரு. இந்த நாவலை தழுவி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமோன்ஸ் என்ற திரைப்படம் வெளியானது. அறிவியலுக்கும் கிறிஸ்துவத்திற்கும் இடையிலான ஆயிரம் ஆண்டு கால முரண்பாட்டை தீர்க்க முயற்சி செய்யும் போப் கொல்லப்படுவார். அவருக்கு அடுத்த போப்பாக பொறுப்பேற்க தகுதி படைத்த நான்கு கார்டினல்கள் கடத்தப்படுவார்கள். இதே சமயத்தில் ஐரோப்பிய அணுத்துகள் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் கொல்லப்பட்டு அணுகுண்டை விட சக்தி வாய்ந்த ஆன்டிமேட்டர் உருளை திருடப்படும். கார்டினல்களை கடத்தியவர்களே ஆன்டிமேட்டர் உருளையையும் திருடியிருப்பார்கள். இது குறித்து வாட்டிகனுக்கு கிடைக்கும் வீடியோவில் தன்னை இலுமினாட்டி என்று அறிமுகப்படுத்தும் நபர் அடுத்த ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒரு கார்டினல் கொல்லப்படுவார் என்றும் நள்ளிரவில் ஆன்டிமேட்டர் உருளையை வெடிக்கச் செய்து வாட்டிகனை அழிப்போம் என்றும் அச்சுறுத்தல் விடுப்பார். இலுமினாட்டிகளை கண்டுபிடிக்க சங்கேத எழுத்துக்களை படிப்பதில் வல்லமை பெற்ற புரொஃபசர் லாங்டன் வரவழைக்கப்படுவார். அறிவியலுக்கும் அறிவியலாளர்களுக்கும் ஆதரவாக செயல்படும் இலுமினாட்டிகள் அணு ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநரை கொன்றிருக்க மாட்டார்கள் என்று அவர் கூறுவார். ஆனால் கிறிஸ்துவத்தை அழிக்க நினைக்கும் இலுமினாட்டிகளே இதை செய்திருப்பார்கள் என்பதில் வாட்டிகன் உறுதியாக இருக்கும். படத்தின் முடிவில் இதை செய்தவர்கள் இலுமினாட்டிகள் இல்லை என்பது கண்டுபிடிக்கப்படும். இலுமினாட்டிகளின் பெயரில் கிறிஸ்துவ பழமைவாதி நடத்திய நாடகம் அம்பலமாகும். டான் பிரவுன் எழுதிய இந்த இரண்டு நாவல்களும் அதை தழுவி எடுக்கப்பட்ட இரண்டு படங்களும் இலுமினாட்டிகள் குறித்த விவாதங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க செய்திருந்தாலும் இலுமினாட்டிகள் குறித்து எப்போதும் பேசப்பட்டே வந்துள்ளது. ஒற்றை கண், பிரமீடு வடிவம், ஆந்தை சின்னம் போன்றவற்றை இலுமினாட்டிகளின் அடையாளங்களாக கூறுபவர்கள் இந்த அடையாளத்தை தாங்களே அறியாமல் வெளிப்படுத்தும் பிரபலங்களை இலுமினாட்டிகள் என்று கூறி வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பாப் உலகில் கொடிகட்டி பறந்த மடோனாவின் பாடல்களில் இலுமினாட்டிகளின் முக்கோண வடிவத்தை அதிகம் பார்க்க முடியும். இதை வைத்து இவரை இலுமினாட்டி என்று கூறினாலும் அதை மறுத்துள்ள மடோனா, ஆனால் யார் இலுமினாட்டி என்று தனக்கு தெரியும் என்று கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் வெளியான ரீசனபிள் டவுட் என்ற ராப் ஆல்பத்தின் மூலம் புகழ் பெற்றவர் ஜேசி.
அவருடைய பாடல் முழுவதிலும் முக்கோணமும் ஒற்றை கண்ணும் வந்து போகும். ஜேசியும் அவருடைய மனைவி பேயோன்ஸும் இலுமினாட்டிகள் என்று கூறுகின்றனர். டிஸ்னி நிறுவனத்தை இலுமினாட்டிகளால் நடத்தப்படும் நிறுவனம் என்று இலுமினாட்டிகள் நம்பிக்கையாளர்கள் கூறுகின்றனர். இந்த நிறுவனத்தால் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகப்படுத்தப்பட்ட பிரிட்னி ஸ்பியர்ஸ் இவர்களால் மூளைச்சலவை செய்யப்பட்டதாக ஒரு கதை உலவுகின்றது. திடீரென்று பிரிட்னி தனது முடியை மடித்துக் கொண்டது அவர் இலுமினாட்டியாக மாறியதன் அடையாளம் என்றும் கூறுகின்றனர். இரண்டாயிரம் ஆண்டில் அமெரிக்க ராப் உலகில் கொடிகட்டு பறந்த எமினம் இந்த புகழை அடைவதற்காக தன்னுடைய ஆத்மாவை இலுமினாட்டிகளுக்கு கொடுத்து விட்டதாக வதந்திகள் பரப்பப்பட்டன. இலுமினாட்டிகளில் இருந்து எமினம் விலக முயன்றதால் அவரை கொன்றுவிட்டு அவரைப் போலவே ஒருவரை இலுமினாட்டிகள் உருவாக்கிவிட்டதாகவும் கதைகள் பறந்தன. தன்பால் ஈர்ப்பாளர்களின் உரிமைக்காக தொடர்ந்து பேசி வரும் பாடகி லேடி காகாவும் இலுமினாட்டி நம்பிக்கையாளர்களிடமிருந்து தப்பவில்லை. அவருடைய பாடல்களில் பல இடங்களில் அவர் கண்களை கையால் மறைத்துக் கொள்வதை சுட்டிக்காட்டுபவர்கள் இதுவே அவர் இலுமினாட்டி என்பதற்கு சாட்சி என்று கூறுகின்றனர். பிராபடாஸை சேர்ந்த பாடகி ரிஹானாவின் அம்ப்ரெல்லா என்ற பாடலில் முக்கோணத்திற்குள் அவர் அமர்ந்திருக்கும் காட்சி இடம்பெறும். எஸ்என்எம் என்ற பாடலின் ஒரு காட்சியில் இலுமினாட்டிகளின் இளவரசி என்று அவரை குறிப்பிடும் வரிகள் இடம்பெறும். வெறுமனே அடையாளத்தை வைத்தே இலுமினாட்டிகள் என்று கூறுபவர்கள் ரிஹானாவை எப்படி விட்டு வைப்பார்கள்? கேனி வெஸ்டின் பவர் என்ற பாடல் முழுவதும் இலுமினாட்டிகளின் அடையாளங்களை பார்க்க முடியும். ராப் இசையைச் சேர்ந்த இந்த பாடலில் ஒற்றைக்கண், முக்கோணம், மினர்வா என பாடல் முழுவதும் பல்வேறு அடையாளங்கள் இடம்பெறும். இதற்காக மட்டுமின்றி பெயோன்ஸ் மற்றும் கேஆவுடனான நெருக்கத்தின் காரணமாகவும் கேனி இலுமினாட்டியாக அறியப்படுகிறார். இதை மறுக்கும் கேனி இது போன்ற இல்லாத விஷயத்தை பரப்புவது உண்மையான பிரச்சனையை திசை திருப்பும் தந்திரம் என்று கூறியுள்ளார். இந்த இலுமினாட்டி கதைகள் அமெரிக்காவோடு நின்றுவிடவில்லை, அது உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதற்கு தமிழகம் மட்டும் விதிவிலக்கல்ல. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இந்த வார்த்தைகளை சமீபத்தில் நாம் அதிகம் கேட்டிருப்போம். தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பாகும் பிக் பாஸ் என்ற ரியாலிட்டி ஷோவின் அடையாளமாக இருப்பது ஒற்றை கண். இதை தொகுத்து வழங்கும் நடிகர் கமலஹாசனும் தனது கையை குவித்து ஒரு கண்ணை காண்பிக்கும் படங்களை பார்த்திருப்போம். இதை சுட்டிக்காட்டும் இந்திய இலுமினாட்டி நம்பிக்கையாளர்கள் கமல்ஹாசன் ஒரு இலுமினாட்டி என்று கதையளக்கின்றனர். வரலாற்று தரவுகளையும் அதனை தழுவிய வரலாற்று புனைவுகளில் உள்ள உண்மைகளையும் வைத்து பார்க்கும்போது நிலவும் சமூகத்தின் மூலத்தனத்தை எதிர்த்தவர்களே இலுமினாட்டிகள் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆளும் வர்க்கத்தின் ஒடுக்குமுறையிலிருந்து தப்புவதற்கு அவர்கள் ரகசியமாக செயல்பட்டார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த உண்மையை உணர்பவர்களே இலுமினாட்டிகள் இருக்கிறார்களா என்ற கேள்விக்கான பதிலை தற்போது நிலவும் சமூக கட்டமைப்போடு ஒப்பிட்டு புரிந்து கொள்ள முடியும்.